ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கத்தொருக்கள் விசுவாசிக்கிறேன் இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கத்துடைய வார்த்தை ஏசாய் அதிர்க தர்சன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் கத்தரி நாமம் மகிமைப்படுவதாக என்ன ஒரு அருமையான ஆச்சரியமான தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் கத்தடைய நாமம் மகிமைப்படுவதா உங்களையும் என்னையும் கத்தர் தம்முடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறாரா ஸ்தோத்துரம் நாம் சோன்று போகும்போது அவர் தம்முடைய கைகளை பார்க்கிறார் நம்ம பலவீனம் அடையும் போது அவர் தம்முடைய கைகளை பார்க்கிறார் நாம் ஸ்தோத்திரம் துவண்டு போகும்போது அவர் தம்முடைய கைகளை பார்க்கும் பொழுதே தூதனை அனுப்பி நம்மளை கத்தர் விடுவிக்கிறாராம் ஏன்னா உள்ளங்கையில் கத்தர் வரைந்திருக்கிறாரே நம்முடைய பலவீனங்களை அறிகிறார் நம்முடைய துக்கங்களை அறிகிறார் கண்ணீர்களை அறிகிறார் கவலைகளை அறிகிறார் வியாகுலங்களை அறிகிறார் உள்ளத்தின் விசாரங்கள் தேவனுக்கு தெரியும் மனிதனுக்கு ஒருவேளை அது மறைந்திருக்கலாம் மனிதன் ஒருவேளை தூரமாய் இருக்கலாம் ஆனால் படைத்த தேவன் ஒரு நாளும் நமக்கு தூரமாய் இருப்பது இல்லை உங்கள் உணர்வுகளுக்கு தேவன் ஒரு நாளும் தூரமாய் போவது இல்லை உங்கள் உள்ளத்தின் விசாரங்கள் பெருகுகையில் நம்முடைய கிருவை அல்லவோ என்னை தாங்குகிறது தாவிது சொல்லுகிறான் என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகும் போது கத்தாவே உன்னுடைய கிருபை என்னை தாங்குகிறது ஏன்னா வேதம் சொல்லுகிறது உள்ளங்கையில் கத்தை நம்மளை வரைந்து வைத்திருக்கிறார்கள் கத்துடைய நாமம் மகிமைப்படுவதாக அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள் அவர்கள் முகங்கள் ஒருபோதும் வெட்கம் அடையலை என்று வேதம் சொல்லுகிறது என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம் உள்ளங்கையில் கத்த நம்மளை வரைந்து வைத்திருக்கும் பொழுது எந்த சத்துருவும் தொடாமல் கத்தனமை பாதுகாக்கிறார் எந்த சோதனையும் நெருங்காமல் நம்மை பாதுகாக்கிறார் எந்த பாவத்தின் வல்லமைகளும் நம்மை மேற்கொள்ளாமல் கத்தனமை பாதுகாக்கிறார் ஸ்தோத்திரம் எந்த விதமான ஸ்தோத்திரம் சத்துருவின் கிரியைகளும் எந்த விதமான ஸ்தோத்திரம் மனிதர்களுடைய காழ்ப்புணர்ச்சிகளும் நம்மை சேதப்படுத்தாதபடி நம்மை பாதிக்காதபடி நம்மளை பாழாக்காதபடிக்கு கத்த தம்முடைய கரங்களில் நம்மை ஏந்தி இருக்கிறபடினா அவர் தூதர்களை கொண்டு நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார் தொண்ணூத்தோறாம் சங்கீதத்தில் நம் வாசிக்கிறோம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்களை கொண்டு கத்தர் என்ன செய்கிறாரா ஏந்தி கொண்டு போகிறாரா கத்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார் ஸ்தோத்ரம் நாம் யாரா இருந்தாலும் இருந்தாலும் இவரை அறிந்திருந்தாலும் அறியாமல் இருந்தாலும் உண்மை என்பது நம் எல்லாரையும் படைத்த தேவன் இந்த ரட்சகர் ஒருவர் அவர் நம் எல்லாரையும் உள்ளங்களை வரைந்து வைத்திருக்கிறார் நிச்சயமாகவே வேலை வரும் பொழுது நேரங்கள் வரும் பொழுது நமக்குரிய உயர்வுகளை கொடுத்து நமக்குரிய ஸ்தானங்களை கொடுத்து நமக்குரிய ஆசிர்வாதங்களை கொடுத்து நம்மை நிச்சயம் கத்த நம்முடைய ஸ்தானத்தில் நிலை நிறு நிலை நிறுத்த அவர் வல்லமே உள்ளவராயிருக்கிறார் கத்திரமாத்தனை நம்பி இருங்க அவர் செய்வார் நம்பிக்கையோடு இருங்க நூறு சதவீதம் முழு நிச்சயத்தோடு கத்துடைய நாமத்தின் மேலே உங்கள் இருதயத்தை பதிய வைங்க நிச்சயம் கத்தர் செய்வார் நிச்சயம் கத்தர் உங்களை நடத்துவார் உங்கள் முகம் வெட்கப்படாமல் கத்தர் பாதுகாப்பார் நாம் ஜபிப்போ எங்கள் நல்ல பிதாவே மக்கு ஸ்தோத்திரம் எங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்து சத்துரு தொடாமல் எங்களை வேலையடைத்து பாதுகாக்கிறேன் உங்களுடைய உன்னதமான கிருபைக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே தொடர்ந்து உம்முடைய பிள்ளைங்களை ஆசுரதியும் பலப்படுத்தும் சம்பூர்ண நன்மைகள் சோழ்ந்து கழட்டும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமே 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 ஹாவ் அ குட் டே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பராக ஆமே